சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்கவாசக பெருமானின் குருவருளாலும் கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறையை நாம் பொருளோடு சிந்தித்து கொண்டு வந்தோம். அந்த வகையிலே இன்று முப்பத்தி ஆறு திருப்பாண்டிப்பதிகம் என்ற பதிகத்தை நாம் பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். பாண்டி என்ற சொல் இங்கே பாண்டி நாட்டு அரசனை குறிக்கும். அதாவது சிவபெருமான் மலையத்துவச பாண்டிய மன்னனின் திருமகளை மணந்து சோமசுந்தர பாண்டியனாக வந்து பாண்டிய நாட்டை ஆண்டதால் பாண்டி என்ற சொல் சோமசுந்தர பாண்டியனாகிய சிவபெருமானையே குறிக்கும். பத்து பாடல்களை கொண்ட இந்த பதிகத்தில் பல இடங்களில் பாண்டியனார் என்று சொல் வருகின்றது. ஐந்தாவது பாட்டில் ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் என்று வருவதால் இது சிவபெருமானையே குறிக்கின்றது என்பது தெளிவாகின்றது நமக்கு. சிவபெருமான் முன் ஒரு சமயம் கண்டவர் மனம் கவரும் வனப்போடு ஒரு குதிரையின் மீது அமர்ந்து பாண்டிய மன்னனாக பாண்டிய மன்னனாக வந்த அந்த சிறப்பை பல இடங்களில் இந்த திருப்பதிகத்தில் பெருந்தகை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். சிவானந்த விளைவு என்று நமது அறிஞர் பெருமக்கள் தலைப்பு அருளி செய்திருக்கின்றார்கள். விளைவு என்பது ஆன்மா சிவபெருமானோடு இரண்டர கலந்து ஒன்றித்து நிற்றல். அப்படி ஒன்றித்து இருக்கும்போது உணரும் பேரின்ப அனுபவமே சிவ விளைவு ஆகும். சிவபெருமானுடைய திருவுருவத்தை காணுந்தோறும் அவ் அனுபவம் விளைவதால் இப்பதிகத்தில் இந்த கருத்துரை நமக்கு இடம்பெற்று உள்ளது. பாண்டிய நாட்டுக்குரிய தலைவனாகிய சிவபெருமானை எண்ணி பாடப்பெற்ற பத்து பாடல்களை கொண்ட தொகுதியாதலால் இது திருப்பாண்டிப்பதிகமாயிற்று. சிவானந்த விளைவு, ஆனந்தம்னா மகிழ்வு, சிவம் சிவபெருமான், சிவபெருமானின் திருவிளையாடலை எண்ணி அதனால் ஏற்படும் விளைவாகிய மகிழ்வினை விவரித்தலே சிவானந்த விளைவு ஆகும். திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இல்லாதவரை கழல் போல்திரைஞ்சி தெரிவர நின்றொரு கீப்பறி மேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவரியாதெந்தன் உள்ளமதே. பருமையான மலையரசனுக்கு புதல்வியாகிய உமையம்மையை பாகமாக பெற்றவரை, பாண்டிய மன்னனுக்கு ஒப்பற்ற பெறுதற்கரிய அமுதம் போன்றவரை, பற்று ஒன்றும் இல்லாதவரை நான் தமது திருவடி மலரை வணங்குமாறு வெளிப்பட்டு நின்று என் மனத்தை உருகச் செய்து குதிரை மேல் வந்த வீரராகிய சிவபெருமான் ஒருவரை அல்லாமல் பிறர் எவருடைய வடிவத்தையும் என் உள்ளம் அறிய மாட்டாது. பேர்பட்ட அந்த பெருமானுடைய அந்த உருவம் மட்டும்தான் என்னுடைய ஒருவரையன்றி ஒருவறியாது எந்தன் உள்ளமதே. அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான். நாவுக்கரசர் சொல்வார், நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் இணையாது ஒருபோதும் இருந்தறியேன். என்னோட நெஞ்சம் யாருக்கு தெரியுமா? அது உனக்கு மட்டும்தான். அதுபோல் சொல்கிறார், ஒருவரையன்றி ஒருவறியாது எந்தன் உள்ளமதே. அவர் ஒருத்தருக்கு தான் என்னோட உள்ளம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு மணிவாசக பெருந்தகை முதல் பாடலில். அது இரண்டாவது பாடல். சதுரை மறந்தறி மால்கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னோம் கதிரை மறைத்தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறித்திடுமே. கதிரவனையும் தன் ஒளி மிகுதியால் மறைக்கத்தக்க பேரொளி பிளம்பாகிய இறைவன் மூவிலை சூலத்தை கையில் ஏந்தி குதிரையின் மேல் வந்து சேர்வானாயின் அறிவீராக. குதிரை சேவகனாக மணிவாசகர் பொருட்டு அந்த அந்த சிறப்பை மணிவாசக பெருந்தகை இந்த பாடலிலே நமக்கு ப பதிவு செய்கின்றார். அப்பெருமானிடத்து அடைந்தவர்கள் தாம் பெருமையை மறந்து ஞானப்பித்து கொள்வர். அந்த பெருமானை அடைந்தவர்கள், அவருடைய திருவடியை அடைந்தவர்கள் ஒரே ஞான ஞானப்பித்து. பெருமான் மேலே ஞானம்னாலே பெருமான் தான். அந்த பெருமான் மேலே ஒரே பித்து பைத்தியமாக இருப்பார்கள். உறுதியாக இதனை பறையறிந்து தெரிவித்தால் பறையறிந்து தெரிவித்தல் போல கூறினோம். மதுரை மன்னர் ஆகிய பாண்டியனுக்கு மறுபிறப்பு நிகழாதவாறு இவ்வாறு வந்த தான் சிவபெருமான் தடுத்தாட்கொண்டான். தன்னுடைய அந்த மதுரை மன்னனாகிய அந்த மலையத்துவச பாண்டியனுக்கு மறுபிறப்பு நிகழாதவாறு வந்து பெருமான் வந்து தடுத்தாட்கொண்டாராம். உமையம்மையை வளர்த்த அந்த மீனாட்சியை வளர்த்ததுனால மறுபிறப்பு இல்லாமல் அவரை தடுத்தாட்கொண்டார் பிறவியை. தான் மதுரையர் மன்னன் மறுபிறப்போட மறித்திடுமே அப்படின்னு சொல்லிடு இந்த ரெண்டாவது பாடலில் அறிவிச்சுகின்றார். மூன்றாவது பாடல். நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கோலப்பரி மேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உருக்கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே.
நீவீர் இன்பம் என்னும் வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற உள்ளமுடையவராயின் நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர். அப்பேற்பட்ட அந்த வெள்ளத்தில் நீந்தி குளிக்கின்ற உள்ளமுடையவராயின் இவ்வுலகினை எல்லாம் ஆனந்த வெள்ளம் மூடிக்கொள்ளுமாறு குதிரையின் மேல் ஏறி வந்தும் இந்த உலகத்தை ஆனந்தமயமாக்கணும், ஆனந்த வெள்ளத்தில் அழுந்தச் செய்யணும் என்ற நோக்கத்தோடு என்ன பண்ணாராம், குதிரையின் மேலே ஏறி வந்தாராம் சாமி. பாண்டிய மன்னராகவும் திகழ்ந்த எம் பெருமான் பாண்டிய மன்னனாக இருந்து மதுரையம்பதியை ஆட்சி செய்தார். அதையும் இந்த பாடலில் சொல்கிறார். ஒப்பற்ற பேரின்ப வெள்ளமே திருவுருவாக கொண்டு வந்து தொண்டர்களை மனம் கவர்ந்தார். அந்த பெருமானுடைய அந்த உருவம் ஒப்பற்ற உருவம், யாரையும் அவருக்கு ஊமையோ ஒப்போ சொல்லவே முடியாது. அதனால தான் சொல்கிறார், ஓரின்ப வெள்ளத்து உருக்கொண்ட தொண்டரை உள்ளம் கொண்டார், பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேரின்ப. அப்பேற்பட்ட அந்த பெருமானுடைய பேரின்ப வெள்ளம், அதுதான் பேரின்பம். மற்ற எல்லாம் சிற்றின்பம் தான். உலக இன்பம் எல்லாம் உலகியல்ல என்ன இன்பத்தை நீங்கள் அனுபவித்தாலும் அதெல்லாம் சிற்றின்பந்தான். பெருமானோட திருவடி தான் பேரின்பம். அதான் சொல்கிறாங்க, பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணு. அந்த பெருமானுடைய வீரக்கழல்களை, அந்த திருவடியை நீங்கள் வழிபாடு செய்வீர்களாக. ஏன்னா அந்த திருவடிக்கு கீழே தான் நீங்கள் போகணும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ். அந்த குஞ்சித பாதத்தை அடியில் தான் போகணும். அதனால் அந்த பெருமானுடைய திருவடியை பாடி ஆடுவோமாக என்று மூன்றாவது பாடலிலே அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. நான்காவது பாடல், செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லன் மின் தென்னன் நல் நாட்டு இறைவன் கீழர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவன் கதிர்வாள் உரைகளித்தானந்த மாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்த்தார் புரள இருநிலத்தே. பாண்டியனின் நன்மை மிகுந்த நாட்டிலே இறைவன் புறப்பட்டு விளங்குகின்ற காலம் இக்காலமாகும். அந்த பாண்டிய நாட்டில் பெருமான் புறப்பட்டு வந்திருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அதனால் இது நன்னாள் பொன்னாள் சொல்கிறோமா, அது மாதிரி இறைவன் ஞானமாகிய ஒளிக்கதிர் வீசுகின்ற வாளினை உரையிலிருந்து நீக்கி எடுத்துக்கொண்டு ஆனந்தமாகிய குதிரையை செலுத்தி கொண்டு பரந்த இவ்வுலகில் எதிர்ப்பட்டவரது பிறவியாகிய மரத்தை புரண்டு விழும்படியாக எறிவான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெருமான் வந்து கையில் ஒரு வேல் வாளோட வர்றாரு. அந்த வாள் எதுக்காக வைத்திருக்காருன்னா, அந்த பிறவிங்கிற அந்த பெரிய மரம், அது பெரிய வேரோடு இருக்குது, அதை வந்து வெட்டி சாய்த்தாதான் நம்மளோட பிறவிங்கிற அந்த பிணி தீரும். அதுக்காக குதிரையின் மேலே ஒரு வாளோட ஒளி வீசுகின்ற வாளோட வர்றாரு.
அறிவொன் கதிர்வாள் உரைகளித்து ஆனந்தமாக்கடவி. அதை வைத்து நமக்கு அந்த ஆனந்தம்ங்கிற அந்த இதை கொடுக்க போகிறாரு, பேரின்பத்தை அப்படின்னு சொல்லி பிறவியாகிய அந்த மரத்தை புரண்டு விழும்படியாக வெட்டி நமக்கு என்ன செய்வாராம்? அதனால் பிறவிக்கு செல்லாமல் நம்மளை காப்பாற்றுவார். எக்காலத்திலும் எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே. அப்பெருமான் பிறவி அறுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அவன் முன்னே நீங்கள் செல்லுங்கள். எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே அப்படின்னு சொல்லி அந்த நமக்கு பிறவிங்கிற அந்த தலை அது தொடர்ந்து ஒரு சுழற்சி போல் வந்துக்கிட்டே இருக்கும். தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு வினைக்கேற்ப நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதை வந்து பெருமான் வந்து தன்னோட கையில் இருக்கக்கூடிய அந்த வாளால் நம்மளுடைய பிறவிங்கிற அந்த பெரிய மரத்தை வேரோட சாய்த்து நமக்கு அந்த முக்தியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் நான்காவது பாடலில் நமக்கு அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது நமக்கு ஐந்தாவது பாடல். காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய ஞாலம் உண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆழமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. நினைப்பதற்கு அரிய பெருமையுடைய உலகினை உண்ட திருமாலும், திருமால் என்ன பண்ணாராம்? உலகத்தையே உண்ட அந்த திருமால் பிரம்மதேவனும் பிரதேவர்களும் அடைவதற்கு அரியவனும், அந்த உலகினை உண்ட திருமாலும் பிரம்மனும் மற்ற தேவர்களும் அடைவதற்கு அரியவனாக இருக்கக்கூடிய பெருமான் ஆழகால நஞ்சினை அமுதமாக உண்டவன். ஆழமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான். பாண்டி நாட்டுக்கு தலைவனாகிய சிவபெருமான் தன் அடியார்களுக்கு முழு முதல் அருள்நிதியை தம் கருவூலத்திலிருந்து அள்ளி வழங்குகின்றான். கருவூலம், பெருமானே கருவூலம்தான். அந்த கருவூலத்திலிருந்து ஆழமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவருக்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான். இந்த பண்டாரம் அப்படின்னா ஞானம், மூலப்பண்டாரம்னா பழமையான அந்த நிதி, அருள் நிதி. அதை என்ன பண்ணுறாராம்? அள்ளி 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 கொடுக்குறாராம். மூலப்பண்டாரம் வழங்குகின்றான். வந்து விரைந்து வந்து முந்தி வந்து மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே அப்படின்றார். எதுக்கோ வேகமாக போய் வாங்குகிறோம் நம்ம.
ரேஷன் கடையிலெல்லாம் வேகமாக போய் வாங்குகிறோம். பெருமான் வந்து தன்னோட மூலப்பண்டாரம் சொல்லக்கூடிய அருள் நிதியை, ஞானத்தை கொடுக்கின்றார். விரைவாக வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்னு மணிவாசகர் நம்மளையெல்லாம் ஆன்மாக்களை நோக்கி அழைப்பு விடுக்கின்றார். இதெல்லாம் நம்ம உணர்ந்து பாடணும். பொழுது ஆறாவது பாடல். இண்டிய மாயா இருள்கடைய பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்ல நல்லன் வேண்டிய போதே விளக்கிலை வாய்தல் விரும்புமின் தாள் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. நெருங்கிய மாயாமலம் என்னும் இருள் விலகவும் எப்பொருளும் தெளிவாக விளங்கவும் குதிரையை செலுத்தி வந்த ஒளியான இறைவனை பாண்டிய மன்னனும் இன்னவர் என்று சொல்லும் வல்லமை உடையவன் அல்லன். ஐந்து வாயில்களாகிய ஐம்பொறிகளை விரும்பிய பொழுதே விலக்க வேண்டுமாயின் அவனது திருவடி பேற்றை அடைய விரும்புவீர்களாக. சோமசுந்தர பாண்டியராகிய சிவபெருமான் அருள் செய்கின்ற முத்தி பரிசில் அத்திருவடியே ஆகும். பெருமானுடைய திருவடி உங்களுக்கு வேண்டுமென்றால் ஐம்பொறில் ஐம்பொறில்கள் இருக்குது நமக்கு. மெய்வாய் கண் செவி மூக்கு. அந்த ஐம்பொறில்கள் வந்து என்ன பண்ணணும்? அதை உடனே விலக்கணுமா. பொறிகள் பொறி புலன்கள் தான் நம்ம பிறவிக்கு வித்தாகின்றது. கண் பார்க்குது, காது கேட்குது, வாய் பேசுது. இந்த மாதிரி நம்மளுடைய பொறிகளுடைய செயல்பாட்டுகள்னால நமக்கு என்ன ஆகுது? நமக்கு பிறவி வருது, வினை வருது. அந்த பிறவிகளை வந்து அந்த வே பொறிகளை என்ன சொல்கிறாரு? ஐம்பொறிகளை விரும்பிய பொழுதே விலக்க வேண்டும். அப்படி விலக்க வேணும்னா இறைவனோட திருவடி பேற்றை நம்ம விரும்பணும். அப்படி விரும்பினா இந்த பொறிகளோட இயக்கம் வந்து நிற்கும், பெருமான் மேலே செலுத்தும். அதை தான் அந்த சோமசுந்தர பாண்டியனாகிய சிவபெருமான் அருள் செய்கின்ற முக்தியாகிய பரிசு அந்த திருவடியாகும். அதை நம்ம விரும்புங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆறாவது பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. ஏழாவது பாடல். மாயவன பரி மேற்கொண்டு மற்றவர் கை கோழலும் போயரும் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு ஆய அரும்பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடுங்கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. சிவபெருமான் மாயமாகிய அழகிய குதிரை மேல் வர அதனை அறியாது பிறர் எல்லோரும் அதனை உண்மையென்றே ஏற்றுக்கொண்டவுடன் இப்பிறவிக்கு காரணமாகிய மும்மல பகல் பகைகள் அற்று ஒழியும். ஆகவே தன்னை சரணாக புகுந்தவருக்கு அரிய பெரிய சிறப்புகளையுடைய தனது திருவருளையே கொடுத்து அருள்வான் என்பது தெளிவாகின்றது. ஆதலால் செம்மையாகிய பெரிய கொடை வள்ளலாகிய தென்னாடுடைய அப்பெருமானுடைய திருவடிகளையே சென்று சேர்வீர்களாக என்று சிவபெருமான் மாயவனப்பரி மேற்கொண்டு மாயமாகிய அழகிய குதிரை மேல் வர அதை பிறர் எல்லோரும் உண்மை என்று ஏற்றுக்கொண்டவுடன் இப்பிறவிக்கு காரணமாகி போயரும் இப்பிறப்பு என்னும் பகைகள் புகுந்து. இந்த பிறவிங்கிறது நமக்கு பெரிய பகை, அது ஒழியணும்னா என்ன ஆகும் அப்படின்னா தன்னை சரணாக புகுந்த பெருமானை சரணடையணும். பெருமானை சரணாக அடைந்தால் அவர் தனது திருவருளையே கொடுத்தருள்வான். அப்படி திருவருளை கொடுத்து அருளி அருள் அருளினால் சேய நெடுங் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே, தென்னாடுடைய அந்த பெருமானுடைய அந்த திருவடிகளையே சென்று சேர்வீர்களாக, நாம் சேர்வோம் என்று ஏழாவது திருப்பாடல் நமக்கு பெருந்தகை அருளி செய்கின்றார். இப்பொழுது எட்டாவது திருப்பாடல். அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடையழுத்தி கழிவில் கருணையை காட்டிக்கடிய வினையகற்றி பழமலம் பற்றறு தாண்டவன் பாண்டி பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. அழிவில்லாமல் நிலை பெற்றுள்ள ஒப்பற்ற பேரின்பமாகிய வெள்ளத்தில் திளைக்க செய்து நீக்கமில்லாத தன் கருணையை காட்டி கொடுமையான இரு வினைகளை ஒழித்து பழமையாக வரும் ஆணவ மலத்து பற்றை முழுமையாக நீக்கி ஆட்கொண்டவன் பாண்டி நாட்டு பெருமானே ஆவான். அப்பெருமான் பாண்டி நாட்டுக்குரிய பதவியை மட்டுமன்றி உலகம் முழுவதையும் தந்தருளும் வல்லவன். அதனால் அப்பெருமானின் முக்தி கொடையே முற்பட்டு சென்று பெற்றுக்கொள்வீராக அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் பெருமான் வந்து நமக்கு முழுது உலகும் தருவான் கொடையே சென்று முந்தி செல்லுங்கள். அந்த பழமலம், பழமலங்கிறது நமக்கு ஆணவ மலம். அந்த பழமலத்தோட பற்று, அதுதான் அந்த பற்றை அறுத்து என்ன சொல்கிறாரு பாண்டியனை பெரும்பதம், இந்த பெரும்பதம் தான் முழுது உலகும் தருவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் முக்தி, பெருமானுடைய முக்தி கொடையே அதுவே நமக்கு பெருமான் அருளி செய்வார். அதனால் முந்தி சென்று பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லி மணிவாசக பெருந்தகை நம்மள் போன்ற ஆன்மாக்களுக்கு அறிவுறுத்துகின்றார் எட்டாவது திருப்பாடலில். இப்பொழுது ஒன்பதாவது திருப்பாடல். விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்பொருக்கும் பரம் பாண்டியனார் புரவியின் மேல் வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேற்கொண்டு தம்மையும் தாமறி யார் மறந்தே. உயிரில் கலந்துள்ள கொடிய வினைகளால் உண்டாகும் பிறப்புகளாகிய கடலினை கடப்பதற்கும் தன்னை வழிபடும் அடியவர்களை பக்தி மேலிட்டால் அவர்தம் எலும்பினையும் முருகச் செய்யும் மேலான பாண்டிப்பிரானாகிய சிவபெருமான் குதிரையின் மேல் எழுந்தருளி வர அதனைக் கண்டு அக்காட்சியினால் அறிவு கவரப்பெற்று அழகிய கொடி போன்ற மங்கையர் மரத்தின் தன்மையை பெற்று தம்மை தாமே அறியாதவராகி எல்லாவற்றையும் மறந்து நின்றனர்.
பெருமான் வரக்கூடிய அதை பார்த்து அந்த பெண்கள் மரம் போல அப்படியே தன்னை மறந்து இருக்காங்களாம். அதான் சொல்கிறாங்க, புறவியில் மேல் வர புந்திகொலப்பட்ட பூங்கொடியார். அப்படி அவர் வரும் பொழுது பெருமாட்டியோட பூங்கொடியோட வர்றாரு புறவி மேலே. மறையியல் மேற்கொண்டு தம்மையும் தாமறியார், தம்மையே அறியாமல் மரம் போல இருக்கிறாங்க அந்த பெண்டிரெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த உயிரில் கலந்துள்ள கொடிய வினைகளால் உண்டாகும் பிறப்புகளை கடக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பெருமானுடைய அந்த திருவடிகளை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும் என்று ஒன்பதாவது திருப்பாடல் நமக்கு அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது பத்தாவது பாடல். கூற்றை வென்றாங்கைவர் கொக்கலையும் வென்றிருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன்பாள் ஏற்று வந்தார் உயிர் உண்ட ஒற்றை திரள் சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே. மார்க்கண்டேயன் என்னும் அடியவன் பொருட்டு இயமனை கொன்று அவ்வாறே ஓசை ஊறு சுவை ஒளி நாற்றம் என்னும் ஐம்புல இன்பம் தரும் அரசர்களையும் வெற்றி கொண்டு தானும் தனது பெரிய சக்தியாகிய அம்மை உமையம்மையும் அன்பருக்கு அருளுதற்கு பொருட்டு அழகாக எழுந்தருளிய சிவபெருமான் ஒப்பற்ற மீனக்கொடியினை உடைய பாண்டியனின் பொருட்டாக தன்னையும் எதிர்த்து வந்த பகைவர்களையும் அழித்து அவர்தம் உயிரையும் வாங்கி ஒற்றை சேவகனாகி நின்றான். ஆதலால் தெளிவில்லாதவர்களே, அப்பெருமானின் சிவந்த பாதங்களையே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள் என்று நமக்கு எதெல்லாம் நமக்கு பகையாக இருக்கின்றது, ஓசை ஊறு சுவை ஒளி நாற்றம் என்று சொல்லக்கூடிய நம்ம புலன்களால் பெறக்கூடிய இன்பமெல்லாம் நமக்கு பகைகளாக இருக்கின்றது. அந்த பகைவர்களை வென்று பெருமானுடைய அந்த திருவடியை ஒன்றையே உறுதி பொருளாக நாம் நினைந்து பற்றி கொள்ள வேண்டும், பற்றி கொள்ளுங்கள் என்று நமக்கு இறுதி பாடலாக பத்தாவது பாடலில் நமக்கு அறிவுறுத்துவதாக மணிவாசக பெருந்தகை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். நாம் தொடர்ந்து நாம் திருவாசகத்துக்கு பொருளை தொடர் சிந்தனையாக சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அடுத்து நாம் முப்பத்தி ஏழு பிடித்த பத்து பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்.